ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். உன் தாமரையினையடியின்றி தஞ்சமாகப் பற்றிலேன். தாம்ரோதரத்யுதி பராஜித பத்மராகௌ பாஹ்யைர்மஹோபிரபிபூத மகேந்திரநீலௌ உத்யன்னகாம்சுபிருதஸ்தசசாங்கபாசௌ ஸ்ரீவெங்கடேஷ சரணௌ சரணம் பிரபத்யே. உன் உள்ளங்கால்கள் பத்மராகக் கற்களைக் காட்டிலும் சிவந்திருக்கின்றன. புறங்கால்கள் இந்திர நீலக்கற்களைக் காட்டிலும் கருத்திருக்கின்றன. நகங்கள் சந்திரகாந்திகளினும் அழகுற்று வெண்மையாய் விளங்குகின்றன. இத்தகைய சோபை நீயே பரம்பொருள் என எளிதில் விளக்கும். உன் திருவடிகளில் இறைஞ்சி நிற்கிறேன். ஸ்ரீ யதிராஜ வைபவம் வடுகநம்பி அருளிச் செய்தது. ததஸ்ய சிஷ்யாவ்ருத யாதவம் தம் ராமானுஜம் மத்யகதம் ச பாந்தம் சமீக்ஷ்ய ராமானுஜ சிஷ்ய ஏஷ சேத்யாதவோ யுக்தம் அதீவ தத்யௌ. அதன் பிறகு சிஷ்யர்களால் சூழப்பெற்ற யாதவரையும் அவர்களிடையே ஒளி வீசும் ராமானுஜரையும் கண்ட ஆளவந்தார், இந்த யாதவ பிரகாசர் ராமானுஜருக்கு சிஷ்யராயிருக்கத்தக்கவர் என்று திருவுள்ளம் பற்றினார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்யப்ரஹ்மணः த்விதீயபரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्तमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोधी नाम संवत्सरे उत्तरायणे कृष्णपक्षे वसन्तऋतौ मेषमासे द्वितीयाम् अस्यां सुबदितौ गुरुवासर युक्तायां विशाखानक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां सुबदितौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் சித்திரை மாதம் விசாக நட்சத்திரம். நம்மாழ்வார், பிள்ளை திருமலை நம்பி, திருக்குருகை காவலப்பன், திருவாய்மொழி பிள்ளை ஆகியோருடைய மாத நட்சத்திரம். திருவாய்மொழி பிள்ளை பற்றிய சிறு குறிப்பு. இவர் அன்னர் என்பவருடைய திருமகன். இவருக்கு திருமலை ஆழ்வார் என்று பிள்ளை பெயர் உண்டு. இவர் பிறந்த ஊர் குந்தி நகரம். இவருக்கு பெற்றோரிட்ட பெயர் திருமலை ஆழ்வார். நம்மாழ்வார் பிறந்த வைகாசி விசாக நட்சத்திரத்தில் இவர் பிறந்தமையால் சடகோபதாசர் என்றும் சொல்லப்பட்டார். ஆழ்வார் திருநகரி ஊரை நன்கு திருத்தி கோயிலை புதுப்பித்து நம்மாழ்வார் திருவுருவத்தை அங்கு அமைத்து யாவரும் வழிபடும் பணியை குறிக்கோளாகக் கொண்டு இதயபூர்வமாக செய்தார். அங்கேயே தமக்கு இருப்பிடம் அமைத்து கொண்டு ஆழ்வார் அருளிய திருவாய்மொழியையே நாளும் பாராயணம் செய்து கொண்டு வாழ்ந்தார். அதனால் திருவாய்மொழி பிள்ளை என பெரியோர்களால் சொல்லப்பட்டார். பெரியாழ்வார் திருமொழிக்கு வியாக்கியானம் ஒன்று அருளிச் செய்துள்ளார். பிள்ளை லோகாச்சாரியர் திருவடிகளிலே ஆசிரயித்து தத்துவங்களை அறிந்து ஞானத்தில் சிறந்து விளங்கிய சாத்விகையான திருவாய்மொழி பிள்ளையின் தாயார் இறந்ததும் அவர் தம்முடைய சிறிய தாயாரின் அரவணைப்பில் வாழ்ந்து வந்தார்.
இருவரும் குந்தி நகரில் வாழ்ந்து வந்தனர். திருமலையாழ்வார் கல்வி கேள்விகளில் மிகவும் சிறந்தவராய் தமிழ் கல்வியிலும் தன்னிகரற்று விளங்கினார். அவருடைய வைதிக லௌகிக ஞானத்தை அறிந்த மதுரையை ஆண்ட பாண்டிய மன்னன் அவரை தனது அமைச்சராகவும் புரோகிதராகவும் அமர்த்திக் கொண்டான். ஒரு நாள் ஒரு விசேஷ தினத்தில் திருமலையாழ்வார் பட்டத்து யானை மேல் ஏறி புறப்பட்டு வரும்போது கூரகுலோத்தமதாசர் யானை உயரத்துக்கு சரியாயிருந்த ஒரு மேட்டு நிலத்தில் ஏறி தம்மை காணும்படியாக நின்று கொண்டார். திருமலையாழ்வார் அவரை கண்ணுற்றார். யானை கழுத்திலிருந்து சடக்கென கீழே இறங்கி கூரகுலோத்தமதாசரின் திருவடிகளிலே தீர்க்கமாக தண்டனிட்டு கிடந்தார். கூரகுலோத்தமதாசர் அவரை திருக்கைகளால் எடுத்து அணைத்து கொண்டாடினார். திருமலையாழ்வார் அவரை தம்முடைய திருமாளிகைக்கு எழுந்தருளப் பண்ணி சத்காரங்கள் செய்து ஹிதவுரைகளை செவிமடுத்தார். அவரும் பிள்ளைலோகாச்சாரியர் சரமதசையில் தமக்கு இட்ட ஆக்ஞையை விஸ்தாரமாக உரைத்தார். திருமலையாழ்வார் மிகவும் முகப்படைந்து, தேவரீர் அடியேனை கிருபை பண்ணி இங்கே எழுந்தருளியிருந்து விடியற்காலை நேரம் அடியேன் திருமண்காப்பு அணிந்து கொள்ளும் சமயத்தில் எழுந்தருளவேணும் என்று பணிவுடன் பிரார்த்தித்தார். கூரகுலோத்தமதாசர் தங்குவதற்கு வைகை ஆற்றின் கரையில் சந்தியாமடத்தருகே ஒரு திருவீதியையும் அதிலே அவருக்கு ஒரு திருமாளிகையும் உண்டாக்கினார். அவருடைய நித்தியப்படி திருவாராதனம் ததியாராதனங்களுக்கு வேண்டிய பதார்த்தங்கள் மளிகை திரவியங்களை ஏற்படுத்தி கொடுத்தார். இன்றைய மதுரையின் யானைக்கல் பகுதிக்கு கீழ்ப்புறமாக வைகையின் கரையில் சமீப காலம் வரை சந்தியாமடம் இருந்து பிறகு கல்யாண சத்திரமாக மாறி அதுவும் அழிந்துவிட்டது. கூரகுலோத்தமதாசர் அரண்மனை வளாகத்தில் இருந்த திருமலையாழ்வார் திருமாளிகைக்குச் சென்று அவர் திருமண்காப்பு சேர்க்கும்போது அங்கு சேர்ந்தார். இன்றைய மதுரையின் யானைக்கல் பகுதிக்கு கீழ்ப்புறமாக வைகையின் கரையில் சமீப காலம் வரை சந்தியாமடம் இருந்து பிறகு கல்யாண சத்திரமாக மாறி அதுவும் அழிந்துவிட்டது. கூரகுலோத்தமதாசர் அரண்மனை வளாகத்தில் இருந்த திருமலையாழ்வார் திருமாளிகைக்குச் சென்று அவர் திருமண்காப்பு சேர்க்கும்போது அங்கு சேர்ந்தார். திருமலையாழ்வார் திருமண்காப்பு இட்டுக்கொள்ளும்போது லோகாச்சார்யாய குரவே கிருஷ்ணபாதஸ்ய சூனவே சம்சாரபோகி சந்தஷ்ட ஜீவ ஜீவாதவே நமஹ என்ற தனியனை அனுசந்திக்கக் கேட்டு மிகவும் திருவுள்ளம் பூரித்து அன்று தொடங்கி தினமும் அவ்வாறே சென்று கிடைத்த சில அவகாசங்களில் ரகசியார்த்தங்களை உபதேசித்து வந்தார். இவ்வாறாக திருவாய்மொழிப் பிள்ளையை திருத்திப் பணி கொண்ட பெருமை கூரகுலோத்தமதாசரையே சாரும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
பிறவிகள் பலவும் எடுத்தலைந்தேனே, பிறவி பிணியை அறுப்பாயோ உந்தன் திருவடி தந்தென்னை காப்பாயோ. பிறவிகள் பலவும் எடுத்தலைந்தேனே, பிறவி பிணியை அறுப்பாயோ உந்தன் திருவடி தந்தென்னை காப்பாயோ.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துக்கள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவர்கள் கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகள்.
ரகசியத்ரயங்கள் ஓர் அறிமுகம். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் திருமந்திரம், துவயம், சரமஸ்லோகம் ஆகிய மூன்று மந்திரங்களும் ரகசியத்ரயங்கள் எனப்படுகின்றன. துவயம் ஸ்ரீமன்னாராயண சரணௌ சரணம் பிரபத்யே ஸ்ரீமதே நாராயணாய நமஹ என்று இரண்டு பகுதிகளாய் அமைந்துள்ளமையால் துவயம் என்று பெயர் பெற்றது இம்மந்திரம். 25 எழுத்துக்களை உடையதாய் அமைந்துள்ளது. எம்பெருமானாலே பிராட்டிக்கு உபதேசிக்கப்பட்ட ஏற்றத்தை உடையது. இதில் முதல் வாக்கியம் பெரிய பிராட்டியாரை புருஷகாரமாக முன்னிட்டு கொண்டு எம்பெருமானின் திருவடிகளை உபாயமாக பற்றுகிறேன் என்ற பொருளையும், அடுத்த வாக்கியம் பெரிய பிராட்டியாரும் எம்பெருமானுமான சேர்த்தியில் அவர்களுடைய மகிழ்ச்சிக்காக எல்லா அடிமைகளையும் எப்போதும் செய்யக்கடவேன் என்ற பொருளையும் தருகின்றன.
சரமஸ்லோகம். சர்வதர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் வ்ரஜ அஹம் த்வா சர்வ பாபேப்யோ மோக்ஷயிஷ்யாமி மா சுசஹ என்பது சரமஸ்லோகம். இது 32 எழுத்துக்களை கொண்டு அனுஷ்டுப் என்னும் யாப்பில் அமைந்துள்ளது. கர்மம், ஞானம், பக்தி முதலான சகல தர்மங்களையும் அவை உபாயங்கள் என்ற எண்ணத்தை விட்டு என் ஒருவனையே உபாயமாக பற்று. நான் உன்னை எல்லா பாவங்களிலிருந்தும் விடுவித்து மோட்சமளிக்கிறேன், நீ வருந்தாதே என்பது இந்த ஸ்லோகத்தின் கருத்து. இதற்கு மேலான உபாயம் வேறு இல்லை என்னும்படி சரமமான கடைசியான உயர்ந்த உபாயத்தை உபதேசிக்கும் ஸ்லோகமாகையாலே இதற்கு சரம ஸ்லோகம் என்று பெயரமைந்தது என்பர். இதனை மகாபாரத போர் நடுவே திருத்தேர்த்தட்டில் அர்ஜுனனுக்கு கண்ணன் வெளியிட்டருளினான். எம்பெருமான் சரமோபாயத்தை விதிப்பதனாலேயே, அதாவது செய் என்று கட்டளையிடுகையாலே சரமஸ்லோகத்தை விதிரகசியம் என்றும், பகவானையே மோக்ஷோபாயமாக கடைபிடிக்க வேண்டியதாகிய பிரபத்தியை அனுஷ்டிப்பதால் துவயத்தை அனுசந்தான ரகசியம் என்றும், திருவஷ்டாட்சரம் என்னும் மூல மந்திரத்தை மந்திர ரகசியம் என்றும் பூர்வாச்சாரியர்கள் பெயரிட்டு அழைத்தனர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.